மட்டும்ஸ்டிக்கும் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு டின்னர் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அதுக்கு நான் ஒரு கப் கோது மாவு எடுத்துருக்கேன் இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக சீனி இப்போ சீனி மாவு எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க இப்போ இதில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சூடாக்கி எடுத்துருக்கேன் அதையும் சேர்த்துக்கோங்க இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக வெறு வெறுப்பான சுடுதண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சிருக்கேன் நான் எப்படி மாவு சப்பாத்திக்கு மாவு பண்ணிவினா அதுதான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேங்க நான் நான் போடுற மெத்தடில் போட்டீங்களாக்கும் மாவு உங்களுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு போட்ட சப்பாத்தினாலும் உங்களுக்கு நைட்டு வரைக்கும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க இப்போ இதை மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் இப்போ மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கையில் மாவு ஒட்டாதுங்க இந்த மாதிரி நம்ம மாவு தண்ணி சுடுதண்ணி ஊற்றி எண்ணெய் ஊற்றி பிசையும் போது நமக்கு கையில் மாவும் ஒட்டாது நல்லா பிசுக்கு பிசுக்குன்னு இருக்காதுங்க நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன் சப்பாத்திக்கு மாவு எப்படி பிசையணும்னு எல்லா வீடியோ நான் சொல்கிறது தாங்க இப்போ இது இருக்கட்டும் இப்போ கடை சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க இப்போ ஜீரமும் பட்டையும் பொறிஞ்சிடுச்சு இப்போ இதில் நம்ம கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க கூட ரெண்டு மிளக்கா நீக்கூடிய அதையும் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கலாம் இப்போ வெங்காயம் நல்லா நமக்கு வதங்கி எடுக்குங்க இல்லை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி பொடி ரொம்ப சேர்க்க வேண்டாம் கம்மியாக சேர்த்துக்குங்க இந்த கறிக்கு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா கால் டீஸ்பூன் கம்மியாக பொடி கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சின்னதாக தக்காளி கட் பண்ணுறோன்னு தேவையான அளவுக்கு உப்பு இப்போ இதையும் சேர்த்து நம்ம விட்டு எடுத்துக்கலாம் இப்போ நமக்கு நல்லா வெங்காயம் மசாலா எல்லாமே நல்லா வதக்கி எடுத்து இப்போ இதில் நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கோங்க தேங்காய்பால் எடுத்துரு ரெண்டாவது பாலை நம்ம சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இப்போ இது கூட நான் வந்து வேக வச்சு ரெண்டு உள்ள கட் பண்ணி எடுத்துரைக்கேன் இப்போ அதையே சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்கலாம் ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சு நல்லா கொதிக்குது இப்போ கலந்து விட்டுருக்கோங்க இப்போங்க ஃபஸ்ட்டு பழம் நல்லா திக்காக எடுத்து வச்சிருக்கீங்க இப்போ அதையும் சேர்த்துக்காங்க ஃபஸ்ட்டு பால் சேர்த்துட்டு நமக்கு கொதிக்க விடக்கூடாங்க கலந்து விட்டுட்டு இந்த டைத்தில் உப்பு வச்சு பார்த்துட்டு செக் பண்ணிக்கோங்க உப்பு பழம் கரெக்ட் பண்ணிக்க கொஞ்சமாக கருவேப்பில மல்லிதா இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க ஃபஸ்ட்டு பால் சேர்த்துட்டு நமக்கு ரொம்ப கொதிக்க விட வேண்டாம் பிரிஞ்சு போயிடும் இதான் நமக்கு பார்க்குவாங்க சப்பாத்திக்கு பூரிக்கு இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த கறி நல்லா இருக்குங்க உள்ள கலந்து வெங்காய கறி இப்போ இதுமாதிரி நம்ம இறக்க போகும்போது கொஞ்சம் மரத்தை பொருட் இறக்கிக்கங்க அவ்வளோதாங்க அருமையான கறி ரெடியாகிடுச்சுன்னு நினைக்கிறோம்னா இன்னும் இருக்குது இப்போ இதை இறக்கிக்கலாம் இப்போ நமக்கு சப்பாத்தி சப்பாத்திக்கல்லும் நல்லா சூண்டாகி இருக்குது இப்போ நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிறோம் வேகவும் நம்ம திரி போட்டுக்கலாங்க உடனே திருப்ப வேண்டாம் இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க திருப்பி போட்டு இந்த சைடில் எண்ணெய் தடவி போட்டுக்கோங்க இயற்கை நம்ம எண்ணெய் ஊற்றி பசங்க நமக்கு எண்ணெய் கூட ஊற்றி தடவி சுடக்கூட வேண்டாம் அப்படியே கூட நம்ம திருப்பி போட்டுக்கலாம் எல்லா விடியலையுமே நான் சொல்கிறதாங்க சப்பாத்தி எல்லாருடைய நிறைய விடியால நான் சொல்லியிருக்கேன் மாவு எப்படி பிணையோ எப்படி சாஃப்டாக இருக்குங்க இதுலேயுமே நான் சொல்லியிருக்கேன் இருக்கேன் நான் எப்படி சப்பாத்திக்கு மாவு பண்ணிடணும் அது மாதிரி தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் போட்டேன் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் போட்டாலும் சாயந்தரம் நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்தாலும் டின்னருக்கு எடுத்து கறி மட்டும் இருந்தாலும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாங்க அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி இப்போ நம்மளுடைய சப்பாத்தி ரெடி ரெடியாகிடுச்சுங்க அருமையாக இன்றைக்கு நம்ம டின்னருக்கு சப்பாத்தியும் உருளைக்கெழங்கு வெங்காயக்கறி ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்த்துருக்கோம் ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கமெண்டில் கேளுங்கள் சோ வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணால் மறந்துடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அக்காவுக்கு ஒரு லைக் கொடுங்க இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா கமெண்ட்டில் கேளுங்கள் தேங்க்யூ